காங்கிரஸ் கட்சியின் மாபெரும் தலைவர் ஐயா Kumari Anandan அவர்களின் மகள். பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு முன்னாள் தலைவராக இருந்தவர். இவர் தலைவராக இருந்த காலத்தில் சோசியல் மீடியாக்களில் பல விமர்சனங்கள், சர்ச்சைகள், மீம்ஸ்கள் என வந்து கொண்டே இருந்தன. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கோபமும் கொள்ளாமல் பொறுமையாக அரசியல் செய்தவர். அரசியலில் பொறுமை மிகவும் முக்கியம் என்பதை நிரூபித்தவர். அதனால்தான் இன்று தெலுங்கானா மாநிலத்தின் ஆளுநராகவும் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்பேற்று செயல்பட்டு வருகிறார். மருத்துவர், அரசியல் தலைவர், ஆளுநர் என பொது வாழ்க்கையில் பெரும் சாதனையாளராக விளங்கும் மரியாதைக்குரிய தமிழிசை சௌந்தரராஜன் அவர்களின் வரலாறை காணலாம். தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் kanniyakumai மாவட்டம் நாகர்கோவிலில் ஜூன் 2ஆம் தேதி 1961ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் பெரும் தலைவர் ஐயா Kumari Anandan அவர்களுக்கும் கிருஷ்ணகுமாரி அம்மாளுக்கும் மகளாக பிறந்தார். இவர் ஒரு மருத்துவர். இவர் சவுந்தரராஜன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருடைய கணவரும் ஒரு மருத்துவர் ஆவார். தந்தையார் காங்கிரஸில் பெரிய அரசியல் தலைவர். சென்னை எத்திராஜ் பெண்களுக்கான கல்லூரியில் பட்டம் பெற்றார். சென்னை மருத்துவக் கல்லூரியில் MBBS படித்தவர் மற்றும் அவரது மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவ தகுதிகளை சென்னை டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் படித்தார். இவர் கனடாவில் சோனாலஜி மற்றும் FET சிகிச்சையில் பயிற்சி பெற்றவர். அரசியல் ஈடுபாட்டுக்கு முன்பு சென்னை ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியில் 5 ஆண்டுகள் உதவி பேராசிரியராக பணியாற்றினார். இவருக்கு 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண். இருவரும் மருத்துவர்கள். சமூகம் மற்றும் மக்களுக்கான அவரது அர்ப்பணிப்பு சேவையை அங்கீகரிப்பதற்காகவும் பாலின சமத்துவ பெண்கள் அதிகாரம் அளிப்பை ஊக்குவிப்பதற்காகவும் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் டேனி கே டேவிஸின் கீழ் செயல்படும் பல இன ஆலோசனை பணிக்குழுவால் இந்த ஆண்டின் சர்வதேச உயரும் நட்சத்திரம் என்ற விருது 2018ஆம் ஆண்டு அவருக்கு வழங்கப்பட்டது. அரசியல் குடும்பத்தில் வளர்ந்த சவுந்தரராஜன் அவர்கள் சிறு வயதிலிருந்தே அரசியலில் ஆர்வம் காட்டினார். அவர் சென்னை மருத்துவக் கல்லூரியில் படிக்கும்போது மாணவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1999இல் தென் சென்னை மாவட்ட மருத்துவ பிரிவு செயலாளர், 2001இல் மாநில பொதுச் செயலாளர் மருத்துவ பிரிவு, அகில இந்திய இணை கன்வீனர், அதாவது தென் மாநிலங்களுக்கான மருத்துவ பிரிவு, 2005ஆம் ஆண்டில் மாநில பொதுச் செயலாளர், முதல் தமிழ்நாடு மாநில பாரதிய ஜனதா கட்சி பிரிவுக்கு பல்வேறு பதவிகளில் பணியாற்றினார். 2007இல் செயலாளர், 2010ஆம் ஆண்டில் மாநில துணைத் தலைவர் மற்றும் 2013ஆம் ஆண்டில் அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலராக உயர்த்தப்பட்டார். இந்திய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்தின் உத்தரவின்படி 2019 அன்று செப்டம்பர் 1ஆம் தேதி தெலுங்கானா ஆளுநராக நியமிக்கப்பட்டார். தற்போது மாநிலத்தின் பதவியை வகிக்கும் முதல் பெண்மணி ஆவார். இவர் 9ஆம் தேதி செப்டம்பர் 2019 அன்று தெலுங்கானா ஆளுநராக பொறுப்பேற்றார். இவருக்கு 2021 பிப்ரவரி 16ஆம் தேதி அன்று புதுச்சேரியின் கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டது மற்றும் யூனியன் பிரதேசத்தின் பதவியை வகிக்கும் ஐந்தாவது பெண்மணி இவர் என பெயர் பெற்றார். கோவிட்-19 தொற்று நோயாளிகளின் போது அவர் மருத்துவமனைகளில் உள்ள சுகாதார பணியாளர்களை சந்தித்து தடுப்பூசிகளை ஊக்குவித்தார். 2 சட்டமன்ற தேர்தல்களிலும் நாடாளுமன்ற தேர்தல்களிலும் தோல்வியுற்ற சவுந்தரராஜன் அவர்கள் இன்று வரை எம்பி, எம்எல்ஏ ஆகும் எல்லா முயற்சிகளிலும் தோற்றுவிட்டார். 2019 இந்திய பொதுத் தேர்தலில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்களின் மகள் கனிமொழி கருணாநிதியை எதிர்த்து தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இவர் மாநிலம் முழுவதும் பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தலில் விரிவான பிரச்சாரம் செய்தவர். ராஜ் டிவியில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஒளிபரப்பாகி வரும் மாணவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பேச்சுத்திறனை ஊக்குவிக்கும் நிகழ்ச்சியை அவர் நடத்தினார். 5 ஆண்டுகளுக்கு மேலாக மகளிர் பஞ்சாயத்து என ஒளிபரப்பப்படும் தூர்தர்ஷன் சேனலில் பெண்களுக்கான வாராந்திர நிகழ்ச்சியை நடத்தினார். Sun TV, NDTV, Times Now மற்றும் பல்வேறு உள்ளூர் சேனல்கள் உள்ளிட்ட பிற அரசியல் தலைவர்களுக்கு எதிராக அவர் பல அரசியல் விவாதங்களில் பங்கேற்றார். தேர்தல்களில் அவர் போட்டியிட்ட தொகுதியும் வருடங்களையும் காணலாம். 2009ஆம் ஆண்டு சென்னை வடக்கு தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக TKS Elangovan அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். 2019ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிட்டு கனிமொழி அவர்களிடம் தோல்வியடைந்தார். இது இரண்டும் பாராளுமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலில் 2006ஆம் ஆண்டு ராதாபுரம் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்டு அப்பாவு அவர்களிடம் தோல்வி கண்டார். 2011ஆம் ஆண்டு வேளச்சேரி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்டு MK Ashok என்ற அதிமுக எம்எல்ஏவிடம் தோல்வியடைந்தார். 2016ஆம் ஆண்டு விருகம்பாக்கம் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்டு விடுகை VN Ravi என்ற அதிமுக வேட்பாளரிடம் தோல்வி கண்டார். இவ்வாறு பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் என பல தேர்தலில் போட்டியிட்டாலும் அதில் அவர் வெற்றி பெற்றதில்லை. அதற்கு காரணம், அவர் இருந்த காலகட்டத்தில், அவர் தலைவராக இருந்த காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளரும் கட்சியாக இருந்தது. வாக்கு சதவிகிதமும் குறைவான கட்சியாக இருந்தது. ஆனால் அந்த கட்சிக்கு அவர் தலைவராக இருந்த காலகட்டத்தில் எவ்வளவு தூரம் உழைக்க முடியுமோ அதை உழைத்து மக்களிடம் கொண்டு சேர்த்தார் என்பது உண்மை. பெண்களின் உரிமைக்காக பலவாறு குரல் கொடுத்தவர். மீட்டு இயக்கத்தின் ஆதரவாளர் சவுந்தரராஜன் அவர்கள். பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான எந்த ஒரு பெண்ணிற்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். சவுந்தரராஜன் அவர்கள் கோவில்களை கோவில் பக்தர்கள் மற்றும் ஆஸ்திகர்களை கொண்ட குழுக்களால் நிர்வகிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். 2019ஆம் ஆண்டு தெலுங்கானாவின் முதல் பெண் ஆளுநராக டாக்டர் தமிழிசை சௌந்தரராஜன் பதவியேற்று ESL Narasimhan வகித்த பதவிக்கு பதிலாக பதவியேற்றார். இவர் 2ஆம் தேதி 2014 ஜூன் உருவாக்கப்பட்ட தெலுங்கானா மாநிலத்தின் இரண்டாவது கவர்னர் ஆவார். அவர் அனைத்து மாநில ஆளுநர்களிலும் இளையவர். முன்னாள் மாணவர்களிடையே உள்ள வளங்களை ஆராய சான்சலர் கனெக்ட் என்ற ஆன்லைன் போர்டல் உருவாக்கப்பட்டது. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களின் கீழ் உள்ள ராஜ்பவன் தெலுங்கானா மாநில உயர்கல்வி கவுன்சிலுடன் இணைந்து சிறந்த ஆசிரியர்கள், சிறந்த ஆராய்ச்சி மற்றும் கல்விசார் சமூக பொறுப்பில் சிறந்த பல்கலைக்கழகத்துக்கான வேந்தர் விருதுகளை நிறுவியது. தெலுங்கானாவின் பழங்குடி சமூகங்களுக்கு பொருத்தமான ஊட்டச்சத்து தலையீட்டு திட்டத்தை உருவாக்குவதற்கான விரிவான செயல் திட்டத்தை உருவாக்க ஹைதராபாத்தில் உள்ள தேசிய ஊட்டச்சத்து நிறுவனத்துடன் இணைந்து டாக்டர் தமிழிசை கூட்டங்களை ஏற்பாடு செய்தார். ஏப்ரல் 2023இல் தெலுங்கானா அரசு 10 மசோதாக்களுக்கு தனது ஒப்புதலை மாநில சட்டமன்றம் நிறைவேற்றி 7 மாதங்களுக்கு பிறகும் வழங்க தவறியதற்காக சவுந்தரராஜன் அவர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனு தாக்கல் செய்தது. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புதுச்சேரியின் லெப்டினன்ட் கவர்னராக 2021 பிப்ரவரி 18ஆம் தேதி பதவியேற்றார். சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சஞ்சீவ் பானர்ஜி அவர்கள் அவருக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். தமிழிசை அவர்கள் தமிழில் உறுதிமொழி ஏற்றார். அரசியலில் 1000 எதிர்ப்பு வரும், 1000 விமர்சனங்கள் வரும், கேலி கிண்டல் என்ன வேண்டாலும் மக்கள் செய்வார்கள். அது பிடிக்காதவர்கள் செய்வது. அதையெல்லாம் காதில் வாங்காமல் மக்களுக்கு முடிந்தளவுக்கு நாம் பேச வேண்டும், செயல்பட வேண்டும், உழைக்க வேண்டும் என்று உழைத்து அரசியல் தலைவராக உயர்ந்து இன்று ஆளுநராக, அதுவும் ஒரு சாதனையான ஆளுநராக அவர் கடந்து வந்த பாதை மிகவும் பாராட்டுகளுக்கு உள்ளது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.